ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு சூப்பரான வீடியோ தான். ஆனால் உங்களுக்கு இது சூப்பராக இருக்குமா என்னான்னு சொல்லிட்டு எனக்கு தெரியாது. ஏன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, இதெல்லாம் கூடமா சொல்லி தர போகிறீங்க எங்களுக்கு அப்படின்ற லெவலுக்கு தான் இருக்கும். ஏன்னா இது ரொம்ப பேருக்கு தெரிய மாட்டேங்குது. அதனால் இந்த வீடியோவை நான் வந்து எடுத்துருக்கிறேன். ஏன்னா ஒரு கஸ்டமரு இது மாதிரி டாப் அடிக்கணும்னு சொல்லிட்டு எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. அவங்க அடிச்சிருக்கிறாங்க. ஒரு 2 தையல் போட வேண்டிய இடத்துல 6 தையல் போட்டிருக்கிறாங்க. அது தேவையில்லாத ஒரு தையலுன்ட்டு நான் சொல்லுவேன். அப்புறம் சில பேருக்கு கட் பண்ணி பாட்டம் கட் பண்ணி அடிக்க தெரியல. வெறும் பாட்டம் கட் பண்ணி அடிக்கிறது தான் இது சிம்பிளான விஷயந்தான்ட்டு நம்ம சொல்லுவோம். ஆனால் அந்த பாட்டம் கட் பண்ணி அடிக்கிறது கூட ரொம்ப பேர் தெரியல. இருந்தாலும் நம்மளுக்கு தெரிஞ்சதை நம்ம சொல்லி கொடுப்போம் அப்படின்றதுக்காக நான் இந்த வீடியோ எடுத்துருக்கிறேன். எனக்கு எந்த அளவுக்கு தெரியுமோ, இல்லை இது உங்களுக்கு தெரிஞ்சிருந்ததுன்னா நீங்கள் இந்த வீடியோ பார்க்க தேவையில்ல, ஸ்கிப் பண்ணிவிடுங்க. இல்லை அப்படின்னா ப்ராப்பராக எப்படி அடிக்கிறதுன்னு சொல்லிவிட்டு இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். அதோட ஈஸியாகவும் இருக்கும். ரொம்ப கஷ்டப்பட தேவையில்ல, ரொம்ப டைம் எடுத்துக்க தேவையில்ல. நீங்கள் வந்துட்டு இதை எப்படி அடிக்கிறதோன்ட்டு ரொம்ப டென்ஷன் எடுத்துக்க தேவையில்ல. எக்கச்சக்கமாக தையல் அடிக்க தேவையில்ல. முடிஞ்ச வரைக்கும் கொஞ்சமாக தையல் அடித்தாலே உங்களுக்கு போதுமானதாக இருக்கும். இது ஒரு தையல் அடிக்க வேண்டிய இடத்துல நிறைய தையல் அடிச்சோன்னா நம்மளுக்கும் டைம் வேஸ்ட்டு, அதோட பார்க்குறதுக்கும் நல்லா இருக்காது, கச்ச கச்சான்னு இருக்கும். அதனால் நீங்கள் இப்படி பண்ணிங்கன்னா உங்களுக்கே கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இப்போ பார்த்துக்கிட்டிங்கன்னா நான் அளவு ட்ரெஸ் எடுத்து அது மேலே இருக்கிறது கரெக்டாக வச்சுக்கிட்டேன். கரெக்டாக வச்சுக்கிட்டு இந்த ட்ரெஸ்ஸில் வந்து எனக்கு டாப்பில் பாட்டம் கட் பண்ணி அடிக்கணும். நாங்கள் எனக்கு ரொம்ப ஹைட்டு ஜாஸ்தியாக இருக்குது, இது பாட்டம் கட் பண்ணி அடிக்கணும் அப்படின்னாங்க. அவங்க என்ன நினச்சிக்கிட்டாங்க, இந்த பார்டரை கட் பண்ணி எடுத்து வைக்க மாட்டாங்க யாரும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு, இது ஹைட்டு இருக்குது ஆனால் பார்டர் எனக்கு வேணுமா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. நான் என்ன பண்ணேன், உங்களுக்கு பார்டர் தானே வேணும், அதை நான் வச்சு தரேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் கட் பண்ணி அடிக்கிறேன்னு சொல்லி நானே சொன்னேன். இது ரொம்ப பேர் அடிக்க மாட்டேன்னு சொல்லிட்டதால் என்கிட்ட திரும்ப வந்திருக்குது, இந்த பார்டரை கட் பண்ணி அடிக்க மாட்டேன்னதால். இப்போது நான் அந்த பார்டரை கட் பண்ணி நான் இதில் ஃபிக்ஸ் பண்ணணும். ஒன்றும் இல்லை, சிம்பிள் விஷயந்தான். அதை வந்துட்டு என்னால் முடியாதுன்னு சொல்லி இதை கொடுத்து அனுப்பியிருக்கிறாங்க. நீ இது மாதிரி உங்களுக்கு தைக்க தெரியாதுன்னு நான் சொல்ல, உங்களுக்கு இது மாதிரி யாராவது என்னால் முடியாதுன்னு சொல்லி உங்கள்கிட்ட ரிட்டன் வந்திருக்குதா என்னன்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இப்போ பார்த்துக்கிட்டேன்னா இவ்வளோ துணி அதிகமாக இருக்குது அதில். இப்போ இவ்வளோ துணி அதிகமாக இருக்கிறதால நம்மளுக்கு வைக்கிறதுக்கும் கஷ்டமாக இருக்கும். பாருங்கள், பார்டர்னால் ஒன்றும் இல்லை, லேஸ் மாதிரி தான், சும்மா அப்படியே அது ஆல்ரெடி ஃபிக்ஸடாக இருக்குது. நம்ம பிரிச்சுட்டு மறுபடியும் அதில் ஃபிக்ஸ் பண்ணுற மாதிரி தான் இருக்குது. இது ஒன்றும் கஷ்டமான ஒரு விஷயம் இல்லை. சில இடத்துல சில பார்டருங்க ரொம்ப நச நசன்னு போயிட்டுருக்கும், அதை எடுத்து வைக்க சொல்லுவாங்க.
பார்க்குறதுக்கு என்னவோ லுக்காக தெரியும், ஆனால் வைக்கும்போது நம்ம தைக்கும்போது நம்மளுக்கே ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அந்த மாதிரி ஒரு பார்டர் எல்லாமே வச்சுட்டேன். இது ரொம்ப ஈஸியாக, அது காட்டன் கிளாத்துன்றதால நம்மளுக்கு வைக்கிறதுக்கும் நல்லாயிருக்கும், செய்கிறதுக்கும் நல்லாயிருக்கும். இது கொஞ்சம் நல்லா டைட்டாக தான் ஸ்டிச் பண்ணி அனுப்பியிருக்காங்க, கொஞ்சம் குவாலிட்டியாக தான் இருக்குது. இருந்தாலும் கொஞ்சம் அந்த ரஃப் அடித்த இடம் மட்டும் பிரிக்கிறது கொஞ்சம் கஷ்டமாக இருந்தாலும் மற்ற இடத்தெல்லாம் சும்மா இழுத்தாலே வர மாதிரி தான் இருந்துச்சு. அதனால் பிடிச்சி இழுத்து இதை பிரித்து எடுத்துட்டேன். அந்த கார்னர் மட்டும் கொஞ்சம் நல்லா டைட்டாக ரஃப் அடிச்சிருந்தாங்க. நம்மளும் அது மாதிரி வச்சு ரஃப் அடித்து எடுத்துக்கலாம். இது பார்த்துக்கிட்டிங்கன்னா அந்த பார்டருக்கோசரமே அவங்க வந்து அந்த துணியை கட் பண்ணுறதுக்கு பயந்தாங்க. இப்போ பார்டரும் வச்சதால் அவங்களுக்கும் கொஞ்சம் ஹாப்பி, நம்மளுக்கும் சரி நம்மளால் செய்ய முடியும், செய்ய முடிகிற வேலையை ஏன் முடியாதுன்னு சொல்லுவானே, கூட ஒரு 10 ரூபாய் எக்ஸ்ட்ரா வாங்கிக்க வேண்டியது தான். அதை விட்டுட்டு என்னால் செய்ய முடியாதுன்னெலாம் நம்ம சொல்லக்கூடாது. நம்மளுக்கு தெரிஞ்சுதுன்னா தெரியும் செய்கிறேன் நான் அப்படின்னு சொல்லணும். அதை விட்டு வேலைக்கு பயந்துக்கிட்டு நம்மளால் முடியாது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொல்லக்கூடாது. ஏன்னா நிறையா விஷயத்தில் வந்து இது மாதிரி தான் ஆகிருக்குது. ரொம்ப பேர் என்னால் முடியாதுன்னு சொல்கிறதால அவங்க பாவம் சங்கட்டப்பட்டுக்கிட்டு அந்த ட்ரெஸ்ஸை போடுவாங்க. ஒவ்வொரு தடவை போடும்போதும் இது இப்படி இருந்தால் நல்லாயிருக்குமோ நல்லாயிருக்குமோன்னு நினச்சா ரொம்ப கஷ்டமாக இருக்கும் அவங்களுக்கும். நம்மளே ஒரு ட்ரெஸ் போடும்போது இப்படி இருந்தால் நல்லாயிருக்குமோ அப்படின்னு தோணும். அது மாதிரி தான் அவங்களுக்கும். இப்போ பார்த்துக்கிட்டிங்கன்னா அதை கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இதில் எனக்கு பிடிக்கிறதுன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா அதிகமாக இருக்காது, உடம்பு கொஞ்சமாக தான் பிடிக்கிற மாதிரி வருது. ஆனால் ஹைட் மட்டும்தான் கம்மி பண்ண மாதிரி இருக்கும். இப்போ பாட்டம் வந்து மடித்து வச்சு அடித்து எடுத்துக்கலாம். ரொம்ப பேருக்கு இந்த வேலை தெரியாமல் இருக்குது, அவங்களுக்கு தான் இந்த வீடியோ. உங்களுக்கு தெரியும் அப்படின்னீங்கன்னா நீங்கள் இதை பார்க்க தேவையில்ல. பார்த்துக்கிட்டிங்கன்னா பாட்டம் வந்து கட் பண்ணி திருப்பி வச்சு அடித்து எடுத்துக்கலாம். உள்பக்கமாக சும்மா ஒரு மடிப்பு மடித்தா போதும். ஏன்னா இது ரெடிமேட் துணி இல்லையா, ரெடிமேட் துணின்றதால நம்மளுக்கு அதிகம் 2-3 தையல் போடுற மாதிரி வராது, ஒரே தையல் தான். ப்ராப்பராக லைனாக நம்ம கட் பண்ணும்போது ப்ராப்பராக கட் பண்ணோம்னா மடித்து அடிக்கும்போது நம்மளுக்கு கிராஸ் எதுவுமே வராது, நீட்டாக வந்துடும். இருந்தாலும் ஒரு ஒரு பீஸ் வந்துட்டு கிராஸ் வர்ற மாதிரி இருந்ததுன்னா கொஞ்சம் நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணி தான் அடிக்கிற மாதிரி இருக்கும். இதில் எனக்கு கிராஸ் வரல, இது நல்லா ஸ்ட்ரெயிட்டாகவே வந்துருச்சு. இப்போ இன்னொரு சைடும் அடித்து எடுத்துக்கலாம்.
உங்களுக்கு நீங்கள் இது மாதிரி டாப் வந்துட்டு ரொம்ப பேருக்கு ஹைட்டு கம்மி பண்ண தெரியவே தெரியாது. நான் வந்துட்டு உங்களுக்கு தெரியாதுன்னு சொல்லலை, ரொம்ப பேருக்கு தெரியாது. தெரியாதவங்களுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு சொல்லிட்டு நான் நம்புகிறேன். இப்படி பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஹைட்டு கம்மி பண்ணுறது ரொம்ப ரொம்ப ஈஸியான ஒரு வேலையாக இருக்கும். இப்போ ஹைட்டு கம்மி பண்ணியாச்சு. இப்போ ஃப்ரண்ட்டை பார்த்து ஃப்ரண்ட்டுக்கு அந்த பார்டரை வச்சுக்கலாம். இப்போ ஃப்ரண்ட்டில் இது சைடில் பார்டர் இருக்குது. ஒரு ஒரு பீஸில் சைடில் பார்டரே இருக்காது. அப்படி இருக்கிற துணிக்கு என்ன பண்ணுறது, பேக்கு ஃப்ரண்ட்டு பார்டர் எடுத்து பேக்குக்கு நானே செஞ்சுருக்கிறேன். நீங்கள் யாராவது அது மாதிரி செஞ்சுருக்கீங்களா என்னன்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஏன்னா ரொம்ப இதில் பேக் இது சரி ஃப்ரண்ட்டு பார்டர் எடுத்துகிட்டு போய் பேக்கில் வச்சுக்கிட்டேன். அது மாதிரி நிறைய தடவை வச்சுருக்கிறேன். நீங்களும் அது மாதிரி வச்சுருக்கீங்களா என்னன்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். சென்டரில் நேற்று அடித்த துணிக்கு வந்து இன்றைக்கி காசு கொடுத்துட்டு போனாங்க. சரி அதையும் வாங்கி வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கி வச்சுட்டு இப்போ நான் தையல் அடிக்க போகிறேன். பார்த்திங்கன்னா ஃப்ரண்ட்டுக்கு வச்சுக்கிறேன். நீங்கள் இது பார்டர் அடிக்கும்போது சைடில் எதுவுமே எந்த ஒரு டிசைனும் இல்லைன்னா இது ஃப்ரண்ட்டாக பேக்கான்னு சொல்லிட்டு கொஞ்சம் பார்த்து அடிங்க. ஏன்னா புதுசில் நானே ஃப்ரண்ட்டு பேக்குக்கும் பேக்கு ஃப்ரண்ட்டுக்கும் வச்சு இதை அடிச்சிருக்கிறேன். இந்த மாதிரி பார்டரை அடிக்கிற ஆர்வத்தில் நம்ம அதை கவனிக்க மாட்டோம், கவனிக்காமல் வச்சு அடிச்சிடுறது. அதனால் கொஞ்சம் நீங்கள் தையல் அடிக்கும்போது ஃப்ரண்ட்டில் தான் நம்ம செய்கிறோமா அப்படின்னு சொல்லிட்டு கவனம் இருக்கட்டும். நான் இப்போ ஃப்ரண்ட்டில் தான் செய்கிறேன். எவ்வளோவுக்கு பார்டர் வேணுமோ அவ்வளோவுக்கு மட்டும் கட் பண்ணிவிட்டு எப்படியும் சைடில் இருக்கிறது இருக்குது, இதில் சைட்லேயும் வந்தது இல்லையா எக்ஸ்ட்ரா, அதை கட் பண்ணி எடுத்துக்கிட்டு எவ்வளோ வேணுமோ அவ்வளோ மட்டும் வச்சு அடித்து எடுத்துக்கிறேன். சைடில் இந்த பக்கம் இருந்தே ஸ்டார்ட் பண்ணலான்னு நினச்சேன். அது கொஞ்சம் ஸ்டார்ட் பண்ணும்போதே எனக்கு இந்த பக்கம் துணி அவ்வளோ துணி உள்ளே விடுற மாதிரி ஒரு சங்கடமாக இருந்துச்சு. சரி இது வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு அதை எடுத்துகிட்டு மறுபடியும் இந்த சைட்லேருந்தே வச்சு அடிக்கலாம் அப்படின்ட்டு வச்சு அடித்து எடுத்தேன். அது என்னாவது லாஸ்ட்டில் வரும்போது கொஞ்சம் ரிங்கல்ஸ் வர மாதிரி இருந்துச்சு. அப்புறம் அடித்ததை மறுபடியும் கொஞ்சம் ஃபுல்லாக இல்லை, அந்த எட்ஜு மட்டும் கொஞ்சம் லைட்டாக பிரிச்சுக்கிட்டு அப்புறமா வச்சு அடிக்க ஆரம்பிச்சிட்டேன். நீங்கள் வீடியோவில் பார்த்தாவே தெரியும் உங்களுக்கு. நான் அதை எதுவும் கட் பண்ணல. சின்ன சின்ன தப்பு வரதான் செய்யும் எல்லாருக்கும். சின்ன தப்பு கொஞ்சம் கூட தப்பு வராமலாம் இருக்கவே இருக்காது. ஆனால் ஒரு சில விஷயம் நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கிறதால எவ்வளோ விஷயம் நம்மளால் கற்றுக்க முடியும்.
அதை விட்டு அட இந்த இது கூட நம்மளுக்கு தெரியாதா, இதை போயிட்டு சொல்கிறாங்களே அப்படின்னு. இந்த இடம் என்னால் அட்ஜஸ்ட் பண்ணி அடிச்சிருக்க முடியும், கொஞ்சம் ரிங்கல்ஸ் வரும், இருந்தாலும் அது தெரிஞ்சிக்காது. சரி, நம்ம அடிக்கிறப்ப அதெல்லாம் செய்யவே கூடாது. அந்த ரிங்கல்ஸ் தானே, அது கொஞ்சம் இப்போ லைட்டாக பிரிச்சுட்டேன். பிரித்ததால் இப்போ பாருங்கள் சமமாகிடுச்சு. அதை விட்டுட்டு நான் அதை பிரிக்காமையே நான் செஞ்சிருந்தேன்னா கொஞ்சம் ரிங்கல்ஸ் வந்திருக்கும். தேவையில்ல, அது ஃபினிஷிங் வந்து கரெக்டாக இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அடித்து எடுத்துக்கிட்டேன். அப்புறம் இது மாதிரி தையல் அடிக்கிறவங்க என்ன பண்ணுறாங்க, இந்த சைட்லலாம் கொஞ்சம் கூட தையலே அடிக்க மாட்டேன்றாங்க. ஸ்லீவுக்கெலாம் நம்மள்ட்ட தையல் அடிக்கிறதுக்குன்னு வந்துருச்சுன்னா கொஞ்சம் கடமாறாதீங்க. நம்ம ப்ராப்பராக அடித்து கொடுத்தா தான் அவங்களுக்கும் கொஞ்சம் நிம்மதியாக இருக்கும். பரவாயில்ல, எல்லா இடத்துலையும் இந்த பொண்ணு தையல் அடித்து கொடுத்துருக்குதுன்னு சொல்லிட்டு செய்வாங்க. நீங்களும் அதே மாதிரி எல்லா இடத்துலையும் கொஞ்சம் தையல் அடித்து கொடுத்துருங்க. நம்மளுக்கு சைடு தானே பிடிக்க சொன்னாங்க, இல்லை சைடில் தானே தையல் அடிக்க சொன்னாங்கன்னு இந்த ஸ்லீவுக்கெலாம் அடிக்காமையே ரொம்ப பேர் கொடுக்குறாங்க. ஸ்லீவுக்கெலாம் அடித்து தையல் அடித்து கொடுத்துருங்க. அதை விட்டு ஸ்லீவுக்கு அடிக்காமல் கொடுக்காதீங்க. ஏன்னா ஸ்லீவும் இப்போ ஃபேக்ட்ரியில் இதெல்லாம் ஃபேக்ட்ரியில் ரெடி ஆகிட்டு வர பீஸு. இதில் வந்துட்டு நம்மளுக்கு எப்படின்னு சொல்கிறது, நான் ப்ராப்பராக கரெக்டான தையல் தான் அடிச்சிருப்பாங்களான்னா சொல்ல முடியாது. இந்த ஸ்லீவ் வந்து பிரிஞ்சு வர்றதுக்கு நிறையா வாய்ப்பு இருக்குது. அதனால் நீங்கள் பார்த்து அடிங்க. இது பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்ம எப்போவுமே டேப் எடுத்து அளவு வச்சு நம்மளுக்கு எவ்வளோ ரெடி வருதோ அதை உள் பக்கமாக நம்மளுக்கு எவ்வளோ கரெக்டாக வேணுமா இருக்கும். இப்போ ஒரு 20 இன்ச்சு வேணும்னு வச்சுக்கோங்களேன். கரெக்டாக இப்போ நான் மார்க் பண்ணேன் பார்த்தீங்களா, அங்கே அடிக்கணும். அதை விட்டுட்டு இங்கே அடித்து இங்கே 1 2 3ன்னு அப்படியே லைனாக வந்து அப்புறம் லாஸ்ட்டில் 5வது லைனோ 6வது லைனோ வரும். கொஞ்சம் கொஞ்சமாக பிடிக்கணும். அப்படி பிடிக்கக்கூடாது. இல்லை, ஃபஸ்ட்டு இங்கே அடிச்சுட்டு அது இங்கே அடிச்சிடணும். பாருங்கள், இங்கே அடிச்சுட்டு அதுக்கப்புறமா அப்புறம் இந்த பக்கம் நம்மளுக்கு எத்தனை தையல் 1 2 வேணுன்றதை போட்டுக்கலாம். அதை விட்டு இங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணுவாங்க சில பேர். இந்த தையல் இருக்குது இல்லைங்களா ஆல்ரெடி, அந்த தையல் இருக்கிற இங்கே 1 2 3 4 அப்படின்ட்டு லைனாக வந்து அதுக்கப்புறம் ஒரு 5-6 தையல் போட்டு விட்டுடுறாங்க. அதுவும் கரெக்டாக போட மாட்டேன்றாங்க, கச்ச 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 கச்சான்னு போட்டு விட்டுறாங்க. அதனால் இது மாதிரி எனக்கு XXL size வந்துட்டு XL சைஸுக்கு இது எஸ் சைஸுக்கு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு கொடுப்பாங்க. அப்போது XXL நீங்களே யோசனை பண்ணுங்கள், XXL size எவ்வளோ பெருசாக இருக்கும்ன்ட்டு. அதை வந்துட்டு நம்ம எஸ் சைஸுக்கு சுருக்கணும் அப்படின்னா எவ்வளோ தையல் அடிக்கிற மாதிரி இருக்கும். நீங்கள் அதுக்கு அவ்வளோ தையல்லாம் நீங்கள் அடிக்க தேவையில்ல. உங்களுக்கு ஃபஸ்ட்டே அது எவ்வளோ ஃபிக்ஸட் வேணுமோ அவ்வளோ அடிச்சுக்கலாம். அவ்வளோ அடிச்சுட்டு மறுபடியும் உள்ளே இருக்கிறத அடிச்சுட்டு சைடில் இருக்கிறத கட் பண்ணி நம்ம விசாட்டிட வேண்டியது தான். இப்போ இதில் ஒரு அரை இன்ச் அடிக்கிறதால இதில் எதையுமே கட் பண்ணுற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வராது. கரெக்டாக சைடில் மட்டும் நம்மளுக்கு வேணுன்றதை அடித்து திருப்பி எடுத்துக்கலாம். நான் போடுறது 2 தையலாகவும் போடலாம். இப்போ இது அதிகமாக அடிக்கிற மாதிரி இருந்தால் 3 தையலாக கூட போட்டு விட்ருங்க, அதை பற்றி பிரச்சனை இல்லை.
இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக உடம்பு ஏறுது அப்படின்றவங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக பிரித்து விட்டுக்குவாங்க. அப்போ அவங்களுக்கும் நிம்மதி, பரவாயில்ல இந்த பொண்ணுக்கிட்ட போனால் நல்லா தையல் அடித்து கொடுக்குது அப்படின்னு. நீங்கள் நினைக்கலாம், நாங்கள் 5-6 தையலை தானே போடுறோம், அப்போ அவங்களுக்கு ஈஸி தானே அப்படின்னு சொல்லிட்டு. இல்லை, அது பார்க்கறதுக்கு ஒரு மாதிரி என்ன சொல்கிறது, ஈவனாக இருக்காது, அழகாக இருக்காது, பார்க்குறதுக்கும் நல்லா தெரியாது. நம்ம தையல் நிறையா அடிச்சிருக்கிறோன்றதை அவங்க பார்க்க மாட்டாங்க, கச்ச கச்சன்னு அடிச்சிருக்கிறோன்றது தான் பார்ப்பாங்க. இதுக்கு வந்து சைடு அடிக்கிறதுக்கு நான் ஒரே கலர் த்ரெட்டு நூல் போட மாட்டேன். ஏன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா எந்த கலர் இருக்குதோ அந்த கலரில் தான் நான் தையல் அடித்து விட்ருவேன். இது பாட்டம் வந்து கட் பண்ணி அடிக்கிறதால சேம் கலர் நூல் தான் போடுவேன். பாட்டம் கட் பண்ணி அடித்தா நம்மளுக்கு அது தெரிஞ்சிரும். சப்போஸ் நம்ம இதுக்கு வந்து ஒரு ஆரஞ்சு கலரோ ப்ளூ கலரோ அப்படி கொடுக்கும்போது நல்லா தெரிஞ்சிரும் பளிச்சுன்னு. அதனால தான் ஒயிட் கலருக்கு ஒயிட் கலர் நூலே கொடுத்துட்றேன். நீங்கள் பாட்டம் கட் பண்ணி அடிக்கிற மாதிரி இருந்தால் மட்டும் ஒயிட் கலர் நூல் கொடுத்துருங்க. அப்படி இல்லை அப்படின்னீங்கன்னா நீங்கள் என்ன கலர் தையல் அடிக்கிறதா இருந்தாலும் அடிச்சுக்கலாம், பரவாயில்ல. இல்லை எனக்கு சேம் கலர் தான் நான் அடிப்பேன், எனக்கு இப்படி தான் வசதியாக இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா சேம் கலரே போட்டு அடிக்கலாம். அதை பற்றி ஒரு தப்பும் இல்லை, நீங்கள் அப்படியே கூட செஞ்சுக்கலாம். அவ்வளோதான். இப்போது நான் ரெண்டாவது போட்டது வந்து தையல் மேலே தான் போட்டிருக்கிறேன், தையல் உள் இது பண்ணி போடல. அடுத்தது நம்ம ஸ்லீவ் அடிச்சுக்கலாம். பார்த்திங்கன்னா ஸ்லீவு, இந்த ஸ்லீவ் தான் ரொம்ப பேர் ஸ்லீவ் அடிக்காமே கொடுக்குறாங்க. ஸ்லீவ் அடிச்சிருங்க தயவு செஞ்சு. ஏன்னா கொஞ்சம் ஒரு நிமிஷத்து வேலை தான் நம்மளுக்கு இருக்கும். அந்த ஒரு நிமிஷத்து வேலைக்கு பயந்துக்கிட்டு நம்ம ஸ்லீவ் அடித்து கொடுக்காம கொடுத்தோம்னா ஒன்று ஒரு சிலர் திரும்ப அதுக்கோசரம் வருவாங்க. இல்லை அப்படின்னா ஒரு சிலர் வந்துட்டு இது இந்த பொண்ணு இது ஸ்லீவுக்கு மட்டும் தனியாக காசு வாங்குது, இதை மட்டும் அடித்து கொடுக்க மாட்டேங்குது அப்படின்னு சொல்லிட்டு வரவும் மாட்டாங்க. அதனால் நீங்கள் அந்த ஸ்லீவுக்கு கொஞ்சம் கஷ்டப்படாமல் அதை அடித்து கொடுத்துருங்க. அடித்து கொடுத்துட்டிங்கன்னா அவங்களுக்கும் கம்ஃபர்டபுளாக இருக்கும், நம்மளுக்கும் வந்துட்டு ப்ராப்பராக அடித்து கொடுத்துட்டோம் அப்படின்ற ஒரு நிம்மதி இருக்கும். அவ்வளோதான். இன்றைக்கி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்ட்டு நான் நம்புகிறேன். ஏன்னா இது மாதிரி வீடியோ நிறையா பேர் போடலை, போட்டிருக்காங்களா என்னான்னு சொல்லிட்டு எனக்கு தெரியல. ஆனால் இந்த தையல் அடிக்கிறது மட்டும் ரொம்ப பேருக்கு தெரியாமையே இருக்குது. அதனால தான் இந்த வீடியோவை நான் வந்துட்டு அப்லோட் பண்ணேன். இதுக்கெலாம் போயிட்டு வீடியோ அப்லோட் பண்ணுறீங்களே, இதெல்லாம் உங்களுக்கே நல்லா இருக்குதா அப்படின்லாம் கேட்காதீங்க. இதெல்லாம் கூட தெரியாமல் ரொம்ப பேர் இருக்கிறாங்க. அப்புறம் தையல் அடித்து அதோ இது மாதிரி அங்கங்கே த்ரெட்டு நூல் இருக்கும், அந்த நூலை வந்துட்டு கட் பண்ணாமல் அப்படி அப்படியே கொடுப்பாங்க. நம்ம அதை பிரிச்சிருக்கிறோம், தையல் அடிச்சிருக்கிறோம் அப்படின்னா நம்ம அதெல்லாம் கட் பண்ணி நீட்டாக அடித்து எடுத்து கொடுத்துடணும். அப்படி கொடுத்தா தான் அவங்களுக்கும் நிம்மதியாக இருக்கும், நம்மளுக்கும் வந்துட்டு கரெக்டாக செஞ்சு கொடுத்துருக்குறோம் அப்படின்ற ஒரு நிம்மதி இருக்கும். நாளைக்கு அப்புறமா வந்துட்டு சும்மா சும்மா ஒருத்தவங்க தையல் அடிக்க வராங்கன்னா வந்து ஒரு தடவை வருவாங்க, ரெண்டு தடவை வருவாங்க. அதை விட்டுட்டு சும்மா அவங்கள இழுக்கடிச்சு வச்சுக்கிட்டே இருக்க முடியாது. அதனால் நம்ம ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நம்ம செய்கிறப்பயே கரெக்டாக செஞ்சிடணும். இப்போ பார்த்துக்கிட்டிங்கன்னா எந்த ஒரு ரிங்கல்ஸும் இல்லாமல் நீட்டாக அடித்து எடுத்தாச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு சொல்லிட்டு நான் நம்புகிறேன். பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இல்லை உங்களுக்கு இந்த மாதிரி வீடியோ வேணுமா வேணாமா என்னன்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். உங்களுக்கு வேணும்னா அப்லோட் பண்ணுறேன், வேண்டான்னா இதை நிறுத்திக்கிறேன். Okay friend, thank you, thank you for வாட்சிங். Bye bye friends.